வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு வந்து காலையிலேயே நாங்கள் தோசையும் முட்டையும், முகேஷ் முட்டை வச்சுருக்கிறோம். இதை முட்டையை வந்து நாங்கள் தோசையில் ஊற்றி ஊற்றி பிள்ளைகளுக்கு காலையிலேயே முட்டை தோசைக்கு சட்னி வச்சு கொடுக்க போகிறோம். சட்னியை வந்து நாங்கள் அம்மியிலேயே அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். இப்போ வந்து தோசை மாவை நம்ம தோசை கல்லில் ஊற்றி தோசையை சுட்டு எடுத்துக்கிடுவோம். இன்னைக்கு காலை டிஃபன் இதுதாங்க, தோசை, முட்டை தோசை. சட்னிக்கு நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிடுவோம் அம்மியிலேயே. தேங்காய், பொரிக்கடலை, மிளகா, பூண்டு தாங்க. இதுதான் சட்னிக்கு தேவையானது. அப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு வத்தல், கடுகு, கருவேப்பிலை போட்டு தான் தாளிப்போம். இப்போ மிளகா வச்சுருக்கிறேன். இப்போ அரைச்சிக்கிருவோம் தேங்காவோடைய. நீங்கள் வத்தல் வேணும்னா வத்தலையும் அரைச்சிக்கோங்க. இப்போ பொரிக்கடலையவும் பூண்டையும் சேர்த்து அரைச்சிக்கிருவோம். சட்னிக்கு ரெடி ஆக்கியாச்சு. நம்ம தாளிச்சிட்டு நம்ம தோசை மாவை ஊற்றிக்கிருவோம். இப்போ பூண்டை அரைச்சிக்கிருவோம் சேர்த்து. இப்போ அரைச்ச தேங்காவை பொரிக்கடலை பூண்டோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிருவோம்.
இப்போ சட்னிக்கு தேங்காய் அரைச்சாச்சு. நம்ம தாளித்து சட்னியை வச்சுட்டு இப்போ தோசை மாவை ஊற்றி ஊற்றி முட்டையும் தோசை சுட்டு எடுத்துருவோம். இப்போ சட்னிக்கு எண்ணெய் சூடேறிட்டு கடுகை தாளிச்சுக்கிருவோம். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். எங்கள்கிட்ட வத்தல் தட்டி போச்சு, அதனால இந்த ரெண்டு வத்தலை மட்டும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நம்ம அம்மிலே அரைச்சி கழுவி எடுத்த தண்ணியை சேர்த்துக்கிருவோம். இப்போ சட்னியை வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாது. நல்லா முறை கூடி பொங்குற மாதிரி வர்ற டேஸ்ட்ல நம்ம இறக்கி வச்சுக்கிற வேண்டியதான். இப்போ தோசை மாவை ஊற்றிக்கிற வேண்டியதான். சட்னி ரெடியாகிருச்சு. வாங்க தோசை மாவை ஊற்றிக்கிருவோம். சட்னி வந்து நம்ம தாளிச்சு இறக்கும் போது இந்த டேச்சுக்கு வரும்போது நம்ம இறக்கிக்கிறணுங்க. கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டோம்னா தெரல தெரலையா வந்துடும். அதனால கொதிக்காம இந்த டேச்சுக்கு வரும்போது ஒரு கிண்டு கிண்டி விட்டு நம்ம சட்னியை இறக்கிக்கிற வேண்டியதுதான். சட்னி ரெடியாகிருச்சு.
இதுக்கு மேலே நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கிடுவோம். இப்போ தோசை மாவை ஊற்றி நம்ம முட்டையை முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம பெரட்டி போட்டுக்கிடுவோம். முட்டை தோசை ரெடி ஆகிருச்சுங்க. அப்படியே எடுத்து வச்சிருவோம் தட்டில். இப்போ எண்ணெயை விட்டுக்கிருவோங்க. இப்படி தோசை மாவில் யாருக்கெல்லாம் முட்டையை ஊற்றி சாப்பிட்றது, தோசை முட்டை சாப்பிட்றது எப் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ சுட்டுக்கிட்டு இருக்கிறேன், பிள்ளைகளுக்கு வச்சு கொடுத்துருவேன். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் நான் அம்மியிலேயே அரைச்சி தாளித்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ தோசையை சுட்ட உடனே பிள்ளைகளுக்கு பரமாறிடுவோம்.
முட்டை தோசை ரெடியாகிருச்சு. இப்போ பிள்ளைகளுக்கு வச்சு சட்னி வச்சு கொடுத்துருவோம். ஒவ்வொரு ஆளுக்காக நான் வச்சு வச்சு கொடுக்குறேன். கொஞ்சம் சட்னியை ஊற்றிக்கிறேன். எல்லா பேர்த்துக்குமே நான் ஒவ்வொரு முட்டை தோசை வச்சு நாங்கள் இட்லி பொடி சட்னி கொடுத்தாச்சு. இப்போ நானும் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு அவங்களே சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இன்னைக்கு காலை டிஃபனு எங்களுக்கு தோசை தாங்க, முட்டை தோசை. பாருங்க, தேங்காய் சட்னிக்கும் இட்லி பொடிக்கும் முட்டை தோசைக்கும் சூப்பராக இருக்குங்க. நல்லா ருசியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் குழந்தைகளுக்கு முட்டை தோசை சுட்டு இப்படி சட்னி வச்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ருசியாகவும் இருக்குங்க. இப்போ பிள்ளைகள்லாம் சொல்லிடுவாங்க எப்படி இருக்குதுன்னு. எப்படி இருக்குன்னு நீங்களே சாப்பிட்டுட்டு சொல்லிடுங்க ஒவ்வொரு ஆளாக. பாப்பா உனக்கு சட்னி போடா. தோசையாக்கா சுட சுட இருக்குன்னு பாப்பா வாங்கிக்கோண்ணே. தோசை சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோ. என்ன சட்னி தோசை
இந்த சட்னி ஊற்றுங்க.
எனக்கு தோசை தாங்க.
இந்த தாரம்பா
அப்படியே ஒரு தோசை. ஆ,
உனக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க.
எங்க முகேச பாருங்க, நல்லா முட்டை தோசைனா நல்லா விரும்பி சாப்பிட்றான். அவன்கிட்டயே இப்ப நான் கேக்குறேன், முகேஷ் எப்படி இருக்குது தோசை?
சூப்பராக இருக்கு.
பார்த்துக்கிட்டீங்களா, சூப்பரா இருக்குதான். அதான் விடாம முயற்சின்னு சொல்லுவாங்க. இதாங்க சாப்பிட்றது.
யமுனா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. முட்டை தோசைக்கு சட்னிக்கு சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள்.
அவள் எப்போவுமே ஒரு ஃபேஸை வந்து டல்லாகவே இருந்த மாதிரி தான் வச்சுருப்பா. இன்றைக்கி நீ பேசு யமுனா அப்படின்னு சொல்லியும் கொஞ்சம் சிரிச்சிருக்கா. அவள் எப் எப்போவுமே வந்து அவள் வந்து அமைதியாக தான் இருப்பாள். ரொம்பவும் சிரிக்கனா மாட்டாள், எங்கேயும் போகவே மாட்டாள்.
முகம்
அதே மாதிரி ஃபேஸை வந்து அப்படி தான் வச்சுருப்பா. எது நீங்கள் வந்து கமெண்டில் சொல்கிறீங்க அப்படின்னா கிடையாது, நாங்கள் எல்லா வார்த்துக்குமே பவுந்து தான் கொடுப்போம். அவள் புதுசாக வீடியோக்குள்ளே வரையும் டல்லாக இருந்த மாதிரி உங்களுக்கு தெரியுது. கூச்சப்படுவா ரொம்பையும்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க சட்னிக்கும் அந்த முட்டை தோசைக்கும் நல்ல ஒரு ருசிங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டு. இதே மெத்தடில் நீங்களும் சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
வீடியோ உங்களுக்கு
பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு
ஆதரவு கொடுத்து
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட்
ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
வந்து நன்றி.
இது எங்கள் அண்ணன் பொண்ணு புதுசாக இருக்கிறனால அவங்க வாய் திறக்க முடியலை. ஆனால் அவள்கிட்ட நான் கேட்குறேன் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு பாப்பா?
சூப்பரா.
சூப்பராக இருக்குதான். இது என்ன கூட பிறந்த அண்ணன் பொண்ணு, லீவுக்கு வந்திருக்காங்க பரிச்சை லீவுக்கு. அது கொழுந்தன் பொண்ணு. இது ரெண்டும் பா எல்லா பேரும் வீடியோவில் நேற்று உள்ள கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, பானு உங்களுக்கு எத்தனை குழந்தைன்னு. இது பானு சிஸ்டர் மகா, அது மயன். ரெண்டு ரெண்டு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் தாங்க பானு சிஸ்டருக்கு. ஒரு பொண்ணை வந்து எங்கள்கிட்ட தந்துட்டாங்க வளர்க்குறதுனால. அதனால எங்கள் வீட்டு பிள்ளைய அவள் எங்கள் வீட்டு பிள்ளைண்டே வளர்ந்துக்கிட்டு இருக்கா. எங்கள் வீட்டில் தான் இருக்கிறா. அவங்க அம்மா அப்பாட்ட போகவே மாட்டா. போய் ஒரு தீன் பொருள் வாங்கிட்டு வந்தா போய் ஒட்டிக்கிருவா, அதுக்கப்புறம் ஓடி வந்துடுவா. எங்க கிட்ட தான் இருப்பா. அவள்கிட்டயே கேட்டாலே சொல்லிடுவாங்க. என்ன பாப்பா? எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.